பனிக்கு நான் நெய் காச்சும் மண்டபண்டா. அப்பா நீக்கு நான் உன்னைய தொடவும் மாட்டேன். என்ன பெத்தி எடுத்த அப்பா நீக்கு நான் உன் நிழல கூட மிதிக்க மாட்டேன். மகனே நீக்கி நான் போய் வரேன் போய் வரேன்டா. நான் பெத்த செல்ல மகனே நீக்கி நான் போய் வரேன் போய் வரேன்டா. மகனே நீக்கி நான் இந்த ஊரை விட்டு போய் வரேன்டா. மகனே நீக்கி நான் பொழைச்சது போதும் முன்னே. நான் வளர்த்த மகனே நீக்கி நான் இந்த பூமிக்குள்ள போறேனடா. மகனே நீக்கி நான் செத்தனு செய்தி கேட்டு என் சொந்த பந்தம் எல்லாம் இங்க ஓடோடி ஓடி வந்த. மகனே நான் உளம் வளர்த்த அப்பனிக்கு நான் செத்தனு செய்தி கேட்டு என் கூட பிறந்த சொந்த பந்தம் நீக்கி ஓடோடி ஓடி வந்த. நீக்கு நான் படையில போகும்போது மகளே நீக்கி நான் படையில போகும்போது என் கூட பிறந்த சொந்த பந்தம் நீக்கி நாங்க பாம்பா துடிக்கிறேனே.